ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. மெயினாக வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ எவ்ரிவன், ஹேர் ஃபால் அப்படின்னாவே நிறைய காரணங்கள் இருக்கும். அதுலேயும் நம்ம வந்து மெயினாக இந்த பேக் போட்டால் சூப்பராக இருக்கும்னா அது அது ஆனியன் தான். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி போடணும், எந்த மாதிரி போடணும், சளி பிடிக்குது, தலைவலிக்குதுன்னு நிறைய யோசிப்போம். அதுலேயும் வந்து சின்ன வெங்காயம் பெஸ்ட்டாக இல்லை பெரிய வெங்காயம் பெஸ்ட்டான்னு அதுலேயும் நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை காட்டிலும் சின்ன வெங்காயம் தான் வந்து ரொம்பவே காரத்தன்மை அதிகமாக இருக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு கிளிப்பில் நீங்கள் பார்த்த இமேஜ் இருக்குது இல்லையா, அந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து ஒரு ஷாம்புவை நான் ட்ரையல் பண்ணி வீடியோக்காக ட்ரை பண்ணி ஏகப்பட்ட ஹேர் ஃபால் ஆச்சு. அந்த மொத்த முடி தான் நான் கையில் வச்சுருக்கேன். அந்த கிளிப் தான் வந்து ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அந்த டைமிங்லேருந்து இப்போ வரைக்குமே நான் வந்து இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால தான் அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதனால ஒரு கைப்பிடி அளவு, உங்கள் கையில் எந்த அளவுக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, அதுவே போதும். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து ஆனியன் எடுத்துகிட்டு பீல் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த கேரட் துருவுறது இருக்கு இல்லையா, அதை வந்து துருவி அப்படியே கையிலே புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ என்னோடய கைப்பிடி அளவு எடுத்த ஆனியனில் எனக்கு கிடைச்ச ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இதை தான் நான் வந்து ஹேர் வாஷ்க்கு யூஸ் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த கோல்டு டைமிங்கில் ஆனியன் யூஸ் பண்ணவே முடியாது. ஆனியன், வெந்தயம் இதெல்லாம் வந்து கேர்டு இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி யூஸ் பண்ணலாம் சளி பிடிக்காம அப்படிங்கிற மெத்தடில் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ஜூஸை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இது கூடவே வந்து நீங்கள் என்ன ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களோ, ஷேக்காயோ ஷாம்புவோ இல்லை அரப்பு பொடி இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. அந்த மாதிரி எது நீங்கள் வந்து ஹேர் வாஷிங்க்கு யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். பட் ஒரு கண்டிஷன் இருக்குது, நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பேபி ஷாம்புவாக எடுத்துக்கோங்க. அண்ட் பேபி ஷாம்புவாக இருந்தாலும் கூட ரொம்ப நேரம் தலையில் வச்சுருக்கக்கூடாது. மீன்வேல் அதுவும் கெமிக்கல் தான். அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஷேக்காய் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ஹோம்மேடாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. ஏன்னா ஹோம்மேடாக இருக்கும்போது அதில் நீங்கள் என்னெல்லாம் போட போகிறீங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது அதை நீங்கள் ரொம்ப நேரம் தலையில் வச்சுருக்க முடியும். அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற ஷாம்பூஸ்லாம் வந்து எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி தலையில் ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா அதனாலே முடி வந்து நிறைய கொட்டும். ஸோ இப்போ நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஹோம்மேடான ஷேக்கா வந்து இதில் எவ் எனக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டை தான் வந்துட்டு தலைக்கு குளிச்சிருவீங்களே, அதாவது தலையை ஃபஸ்ட்டு அன்டை பண்ணிவிட்டு டீடாங்கிள் பண்ணிவிடுங்க. டீடாங்கிள் பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கும்போது ஃபஸ்ட்டு ரெண்டு டப்பா தண்ணி எடுத்து தலையில் ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட்டு, இதை வந்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக எங்கே உங்களுக்கு வந்து முடி கம்மியாக இருக்குது, ஹேர் ஃபால் ஆகுதுன்னு ஃபீல் ஆகுதோ, கேப் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதோ அங்கே வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணி நல்லா படிய உள்ள நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. பாய்ஸாக இருந்தால் கே ஷவர் கேப் வந்து போட்டுக்கலாம். கேர்ள்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் கேட்ச் கிளிப் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷவர் கேப் வந்து போட்டுக்கலாம். ஷவர் கேப்லாம் வாங்குற அளவுக்கு இல்லை அப்படின்னா கேரி பேக் இருக்குது, எல்லாருக்குமே அது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இடையில வாய்ஸ் பேசும்போது கிளி சவுண்டு நிறையா கேட்கும், டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து ஒரு ஐம்பது கிளிக்கு மேலே இருக்குது. ஸோ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, சாரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்கு வரலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டை தான் வந்துட்டு டைம் கிடைக்கும்போது நீங்கள், அதாவது எனக்கு ரொம்ப நேரம் இல்லை, ஆனால் எனக்கு வந்து ஹேர் வந்து கொட்டக்கூடாது, முடியும் நல்லா வளரணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் வந்து இது வாரத்தில் டூ டைம்ஸ் ட்ரை பண்ணால் கூட ஓகே தான். வாரத்துக்கு ரெண்டு தடவை தான் தலைக்கு குளிப்பீங்க அப்படின்னா நீ ஹேர் பேக் போடுறது வந்து அது உங்கள் பிரியம். நீங்கள் ஹேர் பேக் போட்டுட்டு கூட வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணலாம், அதுவுமே இன்னும் நல்லா பெனிஃபிட்ஸ் இருக்கும். பட் ஆனால் வந்து ஆனியன் ஜூஸ் வச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த ஸ்மெல்லும் இருக்காது. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறதும் வந்து ரேண்டமாக ரேண்டமாக குறையிறத உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கே தெரியும், நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். ஒரு ஷாம்பு வந்து ட்ரை பண்ணி அதில் வந்து நிறைய ஹேர் ஃபால் ஆகிடுச்சு. அதனால் நான் வந்து கொஞ்ச நாளைக்கு பிரேக் எடுத்து இந்த மாதிரி ஷாம்பு ரிவ்யூலாம் வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ மீன்வைல் வந்து அந்த பிரேக் வந்து இப்போ முடிய போகுது. அண்ட் நான் ஒரு ப்ராடக்ட்டும் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதோட ரிவ்யூவும் கூடிய சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு எனக்கு I hope so. ஏன் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து ரேண்டமாக இப்போ எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க, அதனால சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து இப்போ நான் வந்து இந்த ப்ராடக்டெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய ஹேரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு முக்கியமான மெயினான ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக் தான். இதை வந்து நீங்கள் ஷாம்பு கூட யூஸ் பண்ணலாம்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஷாம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேபி ஷாம்பு மாதிரி ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கிறதா யூஸ் பண்ணிங்கன்னா மச் மச் பெட்டர். அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தலைவலிக்காது, சளி பிடிக்காது, கோல்ட் ஆகாது. நார்மலாக நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், எந்த விதமான ஒரு எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்டும் இருக்காது. பட் ஆனால் உங்கள் ஹேர் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும், முடியும் நல்லா வந்து க்ரோத் ஆகிறதுக்கு நல்லாவே இந்த ஹெல்ப் பண்ணும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஆனியனில் வந்து நிறைய சல்ஃபர், அதாவது ஹேர் க்ரோத்தை வந்து தூண்டி விடுறதுக்கான சல்ஃபர் வந்து நிறையா இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த ஹேரை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி நல்லா வந்து டெத்தான ஹேரை கூட திருப்பி ரீக்ரோத் ஆக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த பேக்கை வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஸ்ப்ரே மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வீடியோஸ் கூட நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், அதை கூட நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்கும் அந்த வீடியோக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஹேர் பேக்கே போட டைம் இல்லைப்பா, எனக்கு அதெல்லாம் பண்ண நேரம் இல்லை, ஆனால் என்னோடய முடியை வந்து நான் கேர் பண்ணிக்கணும், முடி வந்து கொட்டக்கூடாது, முடியும் வளரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் இந்த மெத்தடாவது ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, இது ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க் தான். நீங்கள் எடுத்து பீல் ஆஃப் பண்ணி ஸ்வீஸ் பண்ணி எடுத்துக்க போகிறீங்க. அது கூட வந்து ஷியக்கா பவுடர் மிக்ஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் குளிக்கிற கேப்பில் நீங்கள் தலைக்கு போட்டுட்டு பாடி வாஷ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு தலையை வந்து வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட போதும். அந்த டைமிங் கூட ஆகாது. ஸோ இவ்வளோ ஈஸியான சிம்பிளான மெத்தட் இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இது அவ்வளோ சிம்பிள், அவ்வளோ ஈஸி. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நீங்கள் வந்து இந்த ஃபுல் ஹேர் கேரையே வந்து கம்ப்ளீட் பண்ணிட முடியும். அவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஹாஸ்டல் கேர்ள்ஸ்க்கு இன்னுமே ஈஸி. நீங்கள் பீலர் கட்டர் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சிட்டிங்கன்னா சின்னதாக சின்னதாக இருக்குது, நம்ம கை கடக்கமாக கூட இருக்குது, அந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா ஆனியன் வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு பீல் ஆஃப் பண்ணி புழிஞ்சு எடுத்துக்கிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுக்கு ரொம்ப நேரம் ஹேர் பேக் போடணுன்ற அவசியம் கூட இல்லை. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பட் இந்த கோல்டு கிளைமேட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதை விட இந்த மாதிரி போடுறது தான் பெஸ்ட்டுன்னு நானும் சொல்லுவேன். ஸோ என்ன மாதிரியே உங்களுக்கும் வந்து பாடி ஹீட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப நேரம் தலையில் வச்சுருக்கிறதுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா சொன்னோம், இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் உங்கள் தலையில் வச்சுக்கோங்க. அது இன்னுமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஆனியன் பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே நல்லது தான். பட் ஆனால் வந்து சின்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இருக்கிறதுனால அதை வந்து இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is Long Hair Princess Ella. See you on next video. Thank you. Bye bye.